ரொம்ப நாளாக கிரிக்கெட் உலகமே பேசிட்டு வந்த அந்த பார்டர் கவாஸ்கர் கோப்பை அப்படிங்கிறது முடிஞ்சாச்சு. ஆஸ்திரேலியா பத்து வருஷத்துக்கு அப்புறமா கோப்பையை தங்கள் வசப்படுத்தி இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து டாப் பேட்ஸ்மேனாக இருந்தாங்க, டாப் பவுலர்ஸாக இருந்தாங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பந்து வீச்சாளர்களோட பட்டியல் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துடலாம். பந்து வீச்சாளர்கள் பட்டியல் அப்படின்னு வரும்போதே மேன் ஆஃப் the series பும்ராக்கு கொடுத்தனால கண்டிப்பாக அவர் தான் வந்து இந்த பந்து வீச்சாளர்கள் பட்டியலையுமே வந்து டாப் இடத்துல இருக்காரு. பும்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி இரண்டு டெஸ்ட் விக்கெட்டுகளை இந்த சீரீஸ்ல மட்டும் அவர் எடுத்திருக்காரு. ஐந்து போட்டிகளில் அந்த ஒரு இன்னிங்ஸ், இப்போ கடைசியாக இருந்த இன்னிங்ஸ்ல மட்டும்தான் பும்ரா வந்து பந்து வீசாம இருந்தார். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஐந்து முறை வந்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தோம்னா இரண்டு முறை வந்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. அதே மாதிரி இரண்டு முறை வந்து நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தாரு. இவருக்கு அடுத்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலிய அணியின் கேப்டனான பேட் கமின்ஸ் இருக்காரு. பேட் கமின்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தியிருக்காரு இந்த டெஸ்ட் தொடர் முழுக்க. இதுல வந்து ஒரு ஃபைவ் விக்கெட் ஹாலுமே இருக்கு. அதுக்கு அடுத்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா போலண்ட் இருக்காரு அந்த மூன்றாவது இடத்துல. இவர் வந்து இருபத்தி ஓரு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. இதுல குறிப்பிடத்தகுந்த அம்சமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா போலண்ட் வந்து மொத்தமாவே மூணு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் தான் விளையாடி இருக்காரு. அதாவது முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில அவர் இடம்பெறல. இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில தான் வந்து ஹெசல்வுட்டோட காயம் காரணமா அவர் வந்து அணியில சேர்க்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் ஹெசல்வுட் காயத்திலிருந்து மீண்டு வந்தனால மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில போலண்டுக்கு வாய்ப்பு வழங்கப்படலை. மறுபடியுமே அவருக்கு காயமானனால தான் நான்கு மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கான அணியை அறிவிக்கும் போதே போலண்டோட பெயரும் வந்து அதுல இடம்பெற்றிருந்தது. ஹெசல்வுட்டோட ரிப்ளேஸ்மெண்ட்டாக வந்து அவர் பந்து வீசவும் வந்து பிளேயிங் லெவன்குள்ள இடம்பெற்றிருந்தார். ஸோ இந்த வெறும் மூன்றே மூன்று டெஸ்ட் போட்டிகளில் மட்டுமே விளையாடின அவர் இருபத்தி ஒரு விக்கெட்டுகளை வந்து எடுத்திருக்காரு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து முறை வந்து விராட் கோலியோட விக்கெட்டை இவர் தான் எடுத்திருக்காரு. அதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒன்றாவும் பார்க்கப்படுது. விராட் கோலியோட விக்கெட்டை எடுக்கணுமா, போலண்ட் பவுலிங் போட்டால் போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ நல்லா வந்து பந்து வீசியிருக்காரு போலண்ட். இதுக்கு அடுத்த இடத்துல யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவோட முகமது சிராஜ் இருக்காங்க. இவர் எடுத்த விக்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா இருபது விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. இவர் வந்து அஞ்சு மேட்ச் முழுசாவே வந்து விளையாடி இருக்காரு இந்திய அணிக்காக. அடுத்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியாவோட மிச்சல் ஸ்டார்க் இருக்காரு. இவர் எடுத்த விக்கெட்டுகள் அப்படிங்கிறது பதினெட்டு விக்கெட்டுகளா இருக்கு. அதுக்கு அடுத்ததா இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா இன்னொரு ஆஸ்திரேலிய வீரரான நாதன் லைன் இருக்காரு. முதல்ல நம்ம பார்த்த ஐந்து பேருமே வந்துட்டு வேகப்பந்து வீச்சாளர்களாக தான் இருந்திருக்காங்க. ஆறாவது இடத்துல தான் வந்து ஒரு சுழற்பந்து வீச்சாளராக நாதன் லைன் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. இவர் எடுத்த விக்கெட்டுகள் வந்து மொத்தம் ஒன்பது விக்கெட்டுகளாக இருக்கு. அதுக்கு அடுத்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாவது இடம். இதுல வந்து ஹெசல்வுட் இருக்காரு. இவர் வந்து ஆறு விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. ஹெசல்வுட்டோட சினாரியாவுமே வந்துட்டு கிட்டத்தட்ட போலண்ட் தான். அதாவது போலண்ட் மூணு போட்டி விளையாடி இருக்காரு அப்படின்னா ஹெசல்வுட் வந்துட்டு ஒரு போட்டி முழுமையாக விளையாடி இருக்காரு, இன்னொரு போட்டி வந்து பாதி மட்டும் தான் விளையாடி இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை போட்டி விளையாடி இருக்காருன்னு வச்சுட்டா கூட அதுலயே வந்து அவர் ஆறு விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு.
அதுக்கப்புறம் எட்டாவது இடம், இந்த இடத்துல வந்து பிரசித் கிருஷ்ணா இருக்காரு. இவர் வந்து மொத்தம் எடுத்த விக்கெட்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. பிரசித் கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் இந்த கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் மட்டும்தான் அவர் விளையாடினாரு. ஸோ ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே விளையாடி அவர் வந்து ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. அதுக்கு அடுத்த இடத்துல வந்து நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு. இந்தியாவோட ஆல்ரவுண்டராக இருந்து நிறைய இடங்கள்ல இந்தியாவுக்கு கை கொடுத்தவராக நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு. அவர் இந்த சீரீஸில் அஞ்சு மேட்ச்லேயுமே வந்து பவுலிங் போட்டிருந்தாலும் அவர் எடுத்த விக்கெட்டுகளோட எண்ணிக்கை ஐந்தாக தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து டாப் டென்னுக்குள்ளே அவருமே இருக்காரு. இதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆகாஷ் தீப் சிங், இவருமே வந்துட்டு ஐந்து விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. ஆகாஷ் தீப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவர் விளையாடின போட்டிகளுமே வந்து இரண்டு போட்டிகள் மட்டும்தான். ஆனாலுமே வந்து ஐந்து விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் காயம் காரணமாக அவர் வந்து இந்திய அணியில் இடம்பெற முடியாமல் போயிடுச்சு. இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேரை பற்றி பேசணும் அப்படின்னா ஒன்று வந்து இந்தியாவோட ரவீந்திர ஜடேஜா, இன்னொன்று வந்து வாஷிங்டன் சுந்தர். இந்தியாவுக்கு வந்து ரொம்ப முக்கியமான சுழற்பந்து வீச்சாளர்களாக பார்க்கப்பட்ட இவங்க ரெண்டு பேருமே வந்து மூன்று போட்டிகளில் விளையாடி இருக்காங்க. இதில் ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் நான்கு விக்கெட்டுகள் எடுத்திருக்காங்க. வாஷிங்டன் சுந்தரை பொறுத்த வரைக்கும் மூன்று விக்கெட்டுகள் எடுத்திருக்காங்க. இந்த டாப் டென் லிஸ்ட் எடுக்கும் போதே வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிருக்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பெரும்பாலும் வந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் தான் வந்து இந்த சீரீஸை பொறுத்த வரைக்குமே வந்து ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. சுழற்பந்து வீச்சாளர்கள் வந்து பெரிய அளவில் கை கொடுக்க முடியாம தான் போயிருக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியா ஆடுகளங்கள் வந்து வேகப்பந்து வீச்சுக்கு தான் வந்து சாதகமாக இருந்திருக்கு இந்த சீரீஸ் முழுக்கவே.